ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
வீடுகளுக்கு பயன்படுத்தும் மின்சாரத்திற்கான கட்டணங்களை ஒரு நாள் தாமதமாக கட்டினாலும் மின் இணைப்பை துண்டித்துவிடும் மின்சார வாரியம் தமிழகத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகள் செலுத்த வேண்டிய தொகையை வசூலிக்காமல் அதற்கு எந்த மேல் நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளிவந்துள்ளது. இது பற்றி கிடைத்துள்ள தகவலின் அடிப்படையில் மின்சார வாரியத்திற்கு செலுத்த வேண்டிய 5069 கோடி ரூபாய் மின் கட்டணத்தை உள்ளாட்சி அமைப்புகள் நிலுவையில் வைத்துள்ளதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குடிநீர் விநியோகம், தெரு விளக்குகள் போன்ற சேவைகளுக்கு தமிழக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மின்சார வாரியம் மின் விநியோகம் செய்கிறது. இதற்கான கட்டணத்தை உள்ளாட்சி அமைப்புகள் சரியான நேரத்திற்கு செலுத்த வேண்டும். ஆனால் உள்ளாட்சி அமைப்புகள் இதுவரை 5069 கோடி ரூபாய் மின் கட்டணம் செலுத்தாமல் நிலுவையில் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் மற்றும் வடிகால் வாரியம் அதிகபட்சமாக 2500 கோடி ரூபாய்க்கு மேல் பாக்கி வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து சரியான நேரத்தில் நிலுவைத் தொகையை வசூலித்திருந்தால் 2022-23 ஆண்டின் நிகர இழப்பு 60% குறைந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு இணைப்புகளுக்காக இலவசமாக வழங்கப்படும் மின்சாரத்திற்கான மானியத்தை அரசிடமிருந்து முன்கூட்டியே பெற மின்சாரம் ஒழுங்குமுறை ஆணையம் வழிவகை செய்துள்ளது. ஆனால் உள்ளாட்சி அமைப்புகளில் நீண்ட நாட்கள் வசூல் செய்யாமல் கட்டண பாக்கி நிலுவையில் உள்ளது. இந்த நிலுவைத் தொகையை வசூலிக்கும் போது தாமதமாக கட்டணம் செலுத்தியதற்கு கூடுதல் கட்டணமாக 6% வசூலிக்க வேண்டும். அந்த தொகையே 306 கோடி ரூபாய் வரை வரும். இது பற்றி டான்ஜெட்கோ அதிகாரிகள் கூறுகையில், 2022ஆம் ஆண்டு வரை செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையை தற்போதுதான் உள்ளாட்சி அமைப்புகள் சிறிது சிறிதாக தவணை முறையில் செலுத்தி வருவதாக தெரிவித்தனர். இதுகுறித்து பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கையில், இவ்வாறு அரசிடமே நிலுவைத் தொகையில் வசூலிக்காமல் இருப்பது வேதனை தருவதாகவும், இதனால் மத்திய அரசிடமிருந்து TANGEDCO-விற்கு வரவேண்டிய நிதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்றும் கவலையுடன் கூறினர்.